வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியன் எழுநூற்றி முப்பத்தி மூணு. மனவளத்தால் சிறப்படைந்தேன் என்ற கவி. பெற்றவர்கள் வித்திட்டார், அவர்கள் வினை தொடராக பிறந்துவிட்டேன் மண்ணுலகில். பெருங்குடும்பம் சமுதாய மக்கள் எல்லாம் மற்ற பொருள் உணவு உடை கல்வி தந்து மனிதனாக வளர்த்துவிட்டார். பிறவி பேராம் மறைப்பொருளை குரு உணர்த்த அகத்தவத்தால் மனவளத்தில் சிறப்படைந்தேன் மருளை போக்கும் அப்படிங்கிற கவியை அருள் தந்தை அவர்கள் ஞானக்களஞ்சியம் ஒன்றில் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெற்றோர்களின் உயிர் சேர்க்கையால் வித்தினை உருவாக்கினார்கள். அவர்களது வினையின் தொடராக இந்த மண்ணுலகில் மனிதனாக பிறந்துவிட்டேன். பெற்றோர்களின் வினை தொடர்பாக ஏற்படுத்தப்பட்ட சின்ன அமைப்பாகிய குடும்பம் என்பதில் நானும் ஒரு அங்கமாக வினைகளை கழித்து கொள்ள கிடைத்த உதவியாக அதை அதை கருதுகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் பல குடும்பங்கள் இணைந்த பெரிய குடும்பமாகிய சமுதாயத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு மக்களும் உள்ளனர். நில உலகில் பிறப்பதற்கு காரணமானவர்கள் பெற்றோர்கள். ஆனால் சமுதாய மக்களின் உழைப்பின் கொடையினால் உணவு, உடை, கல்வி, மற்ற வாழ்வியல் பொருள்களை வழங்கி என்னை ஒரு மனிதனாக வளர்த்துவிட்டனர். பிறவியின் நோக்கமாகிய இறைநிலையாகிய மறைப்பொருளை குருபிரான் கருணையோடு உணர்த்திவிட்டார். அறியாமை எனும் இருளை, மருள் எனும் மயக்கத்தை போக்கவும் அகத்தவம் என்ற தியான பயிற்சியால் மனவளத்தில் உயர்வடைந்தேன். ஆக அருள் தந்தை அவர்கள் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கிற மனவளக்கலை அப்படிங்கிற அந்த பயிற்சியை எடுத்தோன்னு சொன்னாக்கா, அந்த மருளை போக்கும், அந்த இருளை போக்கும் மருள் எனும் மயக்கத்தை மக மயக்கத்திலேருந்து நாம் வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு உதவியாக இருக்கிறது அந்த அகத்தவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.